ஒரு சிறந்த தலைவரா ஆகணும்னா என்னவெல்லாம் தேவை? நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்கு வரும். ஆனா நம்மள் பலரும் பெருசா கண்டுக்காத ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அதுதான் விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ். லெஸ் சோஃபாவோட அவேர் புத்தகத்தை அடிப்படையா வச்சு இந்த விழிப்புணர்வு எப்படி ஒரு தலைவரோட மிகப்பெரிய பலமா மாறுதுன்னு இந்த அலசல்ல நம்ம விரிவா பார்க்க போறோம்.
நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. ஒரு தலைவரா நீங்க உங்க வேலைகளை ரொம்ப ஆழமா யோசிச்சு செய்றீங்களா, இல்ல எப்பவும் போல ஒரு மெஷின் மாதிரி ஆட்டோ பைலட் மோட்ல செஞ்சு முடிக்கிறீங்களா? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த முழு விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் படி.
பாருங்க, இந்த முழு அலசலோட மைய கருத்து இதுதாங்க. உண்மையான தலைமைத்துவங்கிறது அதிகாரத்திலேயோ இல்ல நம்மளோட பதவியிலயோ இல்ல, அது விழிப்புணர்வுல தான் இருக்கு. அதாவது உங்களை பத்தியும் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள பத்தியும் நீங்க இருக்கிற சூழலை பத்தியும் நீங்க எவ்வளோ ஆழமா புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்றது தான் உங்க வெற்றியே அடங்கியிருக்கு.
நம்ம பல பேருக்கு ஒரு நல்ல தலைவரா இருக்கணும்னு ஆசை இருக்கும், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா நாம செய்யற சில பொதுவான தவறுகள் நம்மளோட நல்ல நோக்கங்களையே கெடுத்துரும். அப்படி நாம கவனிக்க தவற ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
முதல் தவறு, ஆட்டோ பைலட் மோட்ல செயல்படுறது. அதாவது பழக்க தோஷத்திலேயோ இல்ல திடீர்னு வர ஒரு வேகத்திலேயோ யோசிக்காம முடிவெடுக்கிறது. இதுக்கு ஒரே தீர்வு தான். எந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிக்கணும். அந்த சின்ன கேப் பெரிய தவறுகளை தடுத்து சரியான வழியை காட்டும்.
ரெண்டாவது, உணர்ச்சிகளை கண்டுக்காம விடுறது. வேலையில எதுக்கு எமோஷன்ஸ்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது ஒரு பெரிய தப்புங்க. நம்ம உணர்ச்சிகளையோ இல்ல நம்ம டீம்ல இருக்கிறவங்களோட உணர்ச்சிகளையும் நாம கவனிக்காம விட்டா அது பெரிய பிரச்சனைகளுக்கும் மனக்கசப்புக்கும் வழிவகுக்கும். இதுக்கு நாம செய்ய வேண்டியது எமோஷனல் இன்டெலிஜென்ஸை வளர்த்துக்கிறது தான். நம்மளையும் புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா பாதி பிரச்சனை தீந்துடும்.
அடுத்தது, இலக்குகள் மேல மட்டுமே ரொம்ப குறுகிய கவனம் வைக்கிறது. இத டனல் விஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ரிசல்ட்ஸ், டார்கெட்ஸ்னு நம்பர்ஸை மட்டுமே துரத்தும் போது நம்ம வேலை செய்யற சூழல், நம்ம கூட வேலை செய்யறவங்களோட இருக்கிற உறவுகள், கம்பெனியோட கல்ச்சர்னு ரொம்ப முக்கியமான விஷயங்களை மிஸ் பண்ணிடுவோம். இதுக்கு தீர்வு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்வையை வளர்த்துக்கிறது தான். வேலையை தாண்டி எல்லா கோணங்களையும் சிந்திச்சாதான் நீண்ட கால வெற்றி கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நாம பல நேரங்கள்ல வார்த்தைகளை காதால கேக்குறோம், ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தத்தையோ சொல்லப்படாத உணர்வுகளையோ கவனிக்கிறது இல்ல. இதுக்கு நாம ஆழ்ந்து கேட்கிற கலைய பழகணும். ஒருத்தர் பேசும்போது அவங்களோட வார்த்தைகளை மட்டும் அல்ல, அவங்களோட குரல், அவங்க நோக்கம், ஏன் அவங்க சொல்ல தயங்குற விஷயங்களை கூட கவனிச்சு கேட்டா உண்மையான புரிதல் தானா வரும்.
கடைசியா அஞ்சாவது கவனக்குறைவு. எப்ப பார்த்தாலும் பிஸியா இருக்கிறதே நம்ம வெற்றின்னு நினைச்சுக்கிறோம். நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா நாள் கடைசில என்ன சாதிச்சோம்னு பார்த்தா பெருசா ஒண்ணுமே இருக்காது. இதுக்கு காரணம் நம்ம செயல்களை நம்மளோட பெரிய நோக்கத்தோட இணைக்க தவறுறது தான். அதனால சுறுசுறுப்பா இருக்கிறத விட சரியான திசையில நாம போறோமான்னு உறுதி செஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த தவறுகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இத சரி செய்யறது எப்படி? விழிப்புணர்வை வெறும் வார்த்தையா இல்லாம ஒரு பழக்கமா மாத்துறதுக்கு ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு செயல் திட்டத்தை இப்ப நாம பார்க்கலாம்.
முதல்ல உங்க நாளை சரியா தொடங்க. தினமும் காலையில ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இல்லனா உங்க எண்ணங்களை ஒரு டைரியில எழுதுங்க. இது உங்க மனச ஒருமுகப்படுத்தும். அடுத்து, எந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் டீம்ல எல்லாரும் எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு ஒரு சின்ன செக் இன் பண்ணுங்க. இது டீம்குள்ள ஒரு நல்ல பிணைப்பை உருவாக்கும். கடைசியா, ஒருத்தர் பேசி முடிச்சதும் நீங்க சொன்னதை நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன், சரிதானேன்னு கேட்டு உறுதிப்படுத்திக்கோங்க. இது நிறைய தப்பான புரிதல்களை ஆரம்பத்திலே தடுத்துரும்.
நாலாவதா, ஒவ்வொரு வார இறுதியிலையும் இந்த வாரம் நாம செஞ்ச முக்கியமான வேலைகள் நம்மளோட பெரிய இலக்குக்கு உதவுச்சான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இது தேவையில்லாத வேலைகளை குறைக்க உதவும். அஞ்சாவது, இது ரொம்ப முக்கியம், மத்தவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் கேளுங்க. ஒரு தலைவரா என்னோட விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு வெளிப்படையா கேட்டு வர்ற பதில்களை வச்சு எந்த ஒரு தற்காப்பு மனப்பான்மையும் இல்லாம உங்களை மாத்திக்கோங்க.
இவ்ளோ நேரம் விழிப்புணர்வு பத்தி பேசணும். ஆனா இதெல்லாம் ஏன் இவ்ளோ முக்கியம்? இது எப்படி உங்க தலைமைத்துவத்தோட ஒரு அசைக்க முடியாத அடித்தளமா மாறுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
நாம இன்னைக்கு கத்துக்கிட்டதோட மொத்த சாராம்சமும் இதுதாங்க. விழிப்புணர்வு மட்டும்தான் மத்தவங்க மேல செல்வாக்கு செலுத்தவும் அவங்களோட நம்பிக்கையை பெறவும் நீண்டகால வெற்றியை அடையவும் தேவையான ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ உங்களோட தலைமைத்துவமும் அவ்வளவு உறுதியா இருக்கும்.
இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இன்னைக்கு நாள் முடியும் போது யோசிச்சு பாருங்க. வழக்கமா நீங்க மிஸ் பண்ற எந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு கவனிச்சீங்க? அது உங்க கூட வேலை செய்யறவங்களோட முகத்துல தெரிஞ்ச ஒரு சின்ன மாற்றமா இருக்கலாம், இல்ல ஒரு உரையாடல்ல சொல்லப்படாத வார்த்தைகளா கூட இருக்கலாம். இந்த சின்ன கேள்வி உங்க விழிப்புணர்வு பயணத்தோட முதல் படியா இருக்கட்டும். நன்றி.